வணக்கம். இது tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு தொடருந்து பாதை புதுப்பித்தலுக்கு எதிரான வழக்கு நீதிமன்ற உத்தரவு. எரிபொருள் விலைகள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அமெரிக்காவின் தீர்வை வரி குறைப்பு இலங்கைக்கு கிடைத்துள்ள பாரிய வெற்றி. கொழும்பில் நபரின் உயிரை பறித்த உணவு அதிர்ச்சியில் குடும்பத்தினர். துறைமுகத்தில் துப்பாக்கிச்சூடு காரணம் வெளியானது. தனியார் வங்கியால் பெரும் சிக்கலில் மக்கள், செயலிழந்த ஏடிஎம் அட்டைகள். இலங்கைக்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். வெள்ளை மாளிகை வெளியிட்ட அறிக்கை. லஞ்சம் வாங்குவதை நினைத்தும் பார்க்க முடியாத நாடாக இலங்கை மாறும் ஜனாதிபதி. தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கு தொடருந்து பாதை புதுப்பித்தலின் போது மகவ அனுராதபுரம் இடையேயான தொடருந்து நிலையங்களுக்குள் மாற்றுத்திறனாளிகள் செல்வதற்கு வசதிகள் செய்து கொடுக்கப்படவில்லை என்று கூறி அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் தீர்ப்புக்கான திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த வழக்கின் தீர்ப்பை செப்டம்பர் பதினெட்டாம் திகதி அறிவிக்கப்படும் என்று அனுராதபுரம் மேல் நீதிமன்ற நீதிபதி நளிந்த ஹேவாவசம் உத்தரவிட்டுள்ளார். குறித்த வழக்கானது மாற்றுத்திறனாளி பெண்கள் சங்கத்தால் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, அமைச்சின் செயலாளர், வடக்கு மாகாணம் அனுராதபுரத்திற்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் ஆகியோர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். இந்திய கடன் உதவியின் கீழ் வடக்கு தொடருந்து பாதை நவீனமயமாக்கலின் போது மகவ அனுராதபுரம் இடையேயான தொடருந்து நிலையங்களை மேம்படுத்துவதில் மாற்றுத்திறனாளிகளின் உரிமை மீறப்பட்டுள்ளன என்றும் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் எரிபொருள் விலையில் மாற்றம் எதுவும் செய்யப்படாது என்ற பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் அறிவிப்பு மக்கள் மத்தியில் பெரும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதி மேற்கொள்ளப்பட்ட எரிபொருள் விலையில் திருத்தங்களின்படி தற்போது லங்கா ஆட்டோ டீசல் ஒரு லீட்டரின் விலை இருநூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. ஆகஸ்ட் மாதத்திற்கான எரிபொருள் விலையில் எந்த மாற்றமும் இருக்காது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. எரிபொருள் சில்லறை விலைகளில் மாதாந்திர திருத்தம் செய்யப்படுவதற்கு இணங்க இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதி மேற்கொள்ளப்பட்ட எரிபொருள் விலையில் திருத்தங்களின்படி தற்போது லங்கா ஆட்டோ டீசல் ஒரு லீட்டரின் விலை இருநூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. மண்ணெண்ணெய் ஒரு லீட்டரின் விலை நூற்று எண்பத்தி ஐந்து ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. தொன்னூற்றி இரண்டு ஒக்டேன் பெட்ரோல் ஒரு லீட்டரின் விலை முன்னூற்று ஐந்து ரூபாவாக பதிவாகி இருக்கின்றது. இலங்கையிலிருந்து ஏற்றுமதியாகும் பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்திருந்த தீர்வை வரியை இன்னும் குறைத்துள்ளது. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் சர்வதேச நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான தீர்வை வரியை அண்மையில் அதிகரித்து அறிக்கை வெளியிட்டது. அதன் பிரகாரம் இலங்கையின் ஏற்றுமதி பொருட்களுக்கும் கூடுதல் வரி விதிக்கப்பட்ட போதும் ராஜதந்திர நடைமுறைகள் மூலம் குறித்த வரி பின்னர் முப்பது வீதமாக குறைக்கப்பட்டது.
எனினும் இலங்கை அரசாங்கத்தின் தொடர் முயற்சிகள் காரணமாக குறித்த வரி தற்போதைக்கு இன்னும் குறைக்கப்பட்டு இருபது வீத தீர்வை வரி அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வரி விதிப்பு இந்த மாதம் ஏழாம் திகதியில் இருந்து நடைமுறைக்கு வரும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஹோமாகம பிட்டிபன தெற்கு பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் வசித்து வந்த ஒருவர் சாப்பிட்ட மீன் பனிஸ் துண்டு தொண்டையில் சிக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
உயிரிழந்தவர் ஹோமாகம பிட்டிபன பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற நகரசபை சாரதியான எழுபத்தி இரண்டு வயதான சுனில் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அந்த நபர் பார்க்கின்சன் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். காலையில் அவர் மீன்மணி சாப்பிட விரும்புவதாக கூறியதால் குடும்பத்தினர் அவருக்கு அதனை கொடுத்துள்ளனர். அதன் ஒரு பகுதியை சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது துரதிருஷ்டவசமாக அது அவரது தொண்டையில் சிக்கிக் கொண்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பின்னர் குடும்பத்தினர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு சுவேசரிய ஆம்புலன்ஸை அழைத்து அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல இருந்தபோது அங்குள்ள செவிலியர் நோயாளியை பரிசோதித்து அவர் இறந்துவிட்டதாக அறிவித்திருந்தார். பிரேத பரிசோதனையில் அவர் சாப்பிட்ட மீன் பனிசின் ஒரு துண்டு நுரையீரலுக்குள் சென்று சிக்கியதால் ஏற்பட்ட சுவாச கோளாறே மரணத்துக்கு காரணம் என்று தெரிய வந்துள்ளது.
ஹிக்கடுவையில் உள்ள தொடண்டுவ மீன்பிடி துறைமுகத்தில் கடற்றொழிலாளர் ஒருவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த முற்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
குறித்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தோல்வியடைந்துள்ளது. நிதி தகராறு காரணமாக துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. உந்துருளியில் வந்த இரண்டு துப்பாக்கிதாரிகள் துப்பாக்கிச்சூடு நடத்த முற்பட்டதாகவும் அதில் ஒரு சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இலங்கை பிரபல தனியார் வங்கியொன்றின் ஏடிஎம் அட்டைகள் திடீரென்று செயலிழந்துள்ளன.
குறித்த வங்கியின் வாடிக்கையாளர்கள் பணம் எடுக்க முடியாமல் பெரும் சிக்கலில் உள்ளனர். இது தொடர்பாக அவர்களை தொடர்பு கொள்ள முற்பட்ட போது அவர்களின் தொலைபேசி இலக்கத்தை அடைய முடியாமல் இருந்தது. இதேவேளை குறித்த வங்கியின் கொட்டாஞ்சேனை கிளைக்கு வருகை தந்த மக்கள் பணம் பெற முயற்சி செய்தும் பணம் பெற முடியாததால் அங்கு ஒரு குழப்ப நிலை தோன்றியுள்ளது.
இன்று முதல் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த புதிய தீர்வை வரிகள் அமலுக்கு வருவதால் இலங்கையின் ஏற்றுமதிகள் மீதான வரி முப்பது வீதத்திலிருந்து இருபது வீதமாக மாற்றியமைக்கப்பட்டுள்ளது.
வெள்ளை மாளிகை வெளியிட்ட அறிக்கையின்படி இலங்கை உட்பட பல நாடுகளில் தீர்வை வரி வீதம் இவ்வாறு குறைக்கப்பட்டுள்ளன. புதிய வர்த்தக ஒப்பந்தங்கள் இல்லாத நாடுகள் பத்து வீதம் அடிப்படை வரியை எதிர்கொள்ளும். அதேவேளை கனடாவின் ஏற்றுமதிகள் மீதான தீர்வை வரி இருபத்தி ஐந்து வீதத்திலிருந்து முப்பத்து ஐந்து வீதமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இலங்கை விரைவில் யாரும் லஞ்சம் வாங்குவதை நினைத்தும் பார்க்க முடியாத நாடாக மாறும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மாலைதீவில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினரை சந்திக்கும் நிகழ்வில் நடைபெற்ற போதே ஜனாதிபதி இந்த கருத்துக்களை தெரிவித்திருந்தார். சட்டம் அனைவருக்கும் சமமாக அமுல்படுத்தப்படும். லஞ்சம் கொடுக்கவும் வாங்குவதற்கும் பயப்பட வேண்டும். மக்கள் சட்டத்திற்கு பயப்பட வேண்டும். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற ஒரு அரசை நாங்கள் கட்டியெழுப்புவோம். முன்னாள் ஜிஜிபி, முன்னாள் கடற்படை தளபதி, சிறைச்சாலைகள், மோட்டார் போக்குவரத்து திணைக்கள, குடிவரவு, சுங்க உட்பட பல உயர் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டும் இருந்தார்கள். முந்தைய அரசாங்கங்களால் ஆட்சி மாற்றங்களின் போது தடுக்கப்பட்ட பல்வேறு வழக்குகளை விசாரிக்க புதிய சிஐடி குழு நியமிக்கப்பட்டுள்ளது. எங்கள் சட்டங்களின்படி ரூபாய் இரண்டு தசம் ஆறு மில்லியன் நிதி மோசடிக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் நமது கணக்கீடுகளை மேற்கொண்டால் சிலர் பல வாழ்நாள் சிறை தண்டனையை எதிர்கொள்ள நேரிடும் என்றுள்ளனர். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். வடக்கு தொடருந்து பாதை புதுப்பித்தலுக்கு எதிரான வழக்கு நீதிமன்ற உத்தரவு. எரிபொருள் விலைகள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அமெரிக்காவின் தீர்வை வரி குறைப்பு இலங்கைக்கு கிடைத்துள்ள பாரிய வெற்றி. கொழும்பில் நபரின் உயிரை பறித்த உணவு அதிர்ச்சியில் குடும்பத்தினர். துறைமுகத்தில் துப்பாக்கிச்சூடு காரணம் வெளியானது. தனியார் வங்கியால் பெரும் சிக்கலில் மக்கள் செயலிழந்த ஏடிஎம் அட்டைகள். இலங்கைக்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். வெள்ளை மாளிகை வெளியிட்ட அறிக்கை. லஞ்சம் வாங்குவதை நினைத்தும் பார்க்க முடியாத நாடாக இலங்கை மாறும் ஜனாதிபதி. இத்துடன் tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.